அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம யூனிட் சிக்ஸ்க்கான classes பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் நம்ம முந்தைய வகுப்பில் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சு கொடுத்துரும். இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் தமிழ்நாட்டுடைய பங்கு என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு முந்தைய வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்றத பார்த்துருந்தோம். ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் இந்த syllabus ஓரியன்டா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, அதாவது இந்திய நேஷனல் மூவ்மெண்ட்ல தமிழ்நாடோட பங்கு என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்க்கறதுக்கு நம்ம மூணு டாபிக்ஸ் பார்க்கணும். அதில் ரெண்டு டாபிக் முடிச்சிட்டோம். மூணாவதாக இருக்கக்கூடிய பெண்டிங் டாபிக் நம்ம முடிச்சுட்டு இந்த டாபிக், இந்த ஓரியன்டான டாபிக் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறோம். நெக்ஸ்ட் வரக்கூடிய வகுப்புகளில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இன்னைக்கு இந்த வகுப்புல விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் ஒன் வேலு நாச்சியார் அப்படின்றவங்க. இந்த வேலு நாச்சியார் பற்றி நம்ம ஏற்கனவே உங்களுக்கு class போட்டிருப்போம். அந்த class பார்க்கணுன்னா நம்ம ஏற்கனவே இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ இன்னொரு தடவை இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த class பார்த்துடலாம். சேம் அங்கே என்ன கண்டுட்டு இருக்கோ அதே தான் இருக்க போகுது. ஓகேங்களா? இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியவங்களை பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் அஞ்சலை அம்மாள். முதல்ல கடலூர் அஞ்சலை அம்மாள் இவங்க யாரு, எங்கே பிறக்கிறாங்க? அப்போ இதுவே நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. அப்போ அஞ்சலை அம்மாள் எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே கேட்ட ஒரு கொஷின் கடலூர் அப்படின்றது ஆன்சர் tnpsc யில் கேட்ட ஒரு கொஷின் தான். அஞ்சலை அம்மாள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயம். கடலூர் மாவட்டம் முதுநகர் அப்படின்ற ஒரு இடத்தை சேர்ந்தவங்க தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல பிறக்கிறாங்க. இவங்க ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கக்கூடிய ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலமாக தான் பொது வாழ்க்கைக்கு அறிமுகமாகறாங்க. நிறைய போராட்டங்கள் நிறைய போராட்டங்கள்னு சொல்றதோட எல்லா போராட்டங்களையுமே கலந்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால சொல்ல முடியுது. நீல் சிலை அகற்றும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, உப்பு காய்ச்சும் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, நிறைய மறியல் போராட்டங்கள், தனிநபர் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கு அப்புறம் என்னென்ன போராட்டங்கள் நடந்துச்சோ அந்த எல்லா போராட்டத்திலையுமே அவங்க கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லா சிறையிலையும் அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு உண்மை. அப்போ இவ்வளோ போராட்டங்களை கலந்துருக்காங்க. ஒருத்த ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு சிறையில். அப்போ என்ன சிறையில்? கடலூர்ல அவங்க சொந்த ஊர்லேயே ஃபர்ஸ்ட் சிறையில் வச்சிருக்காங்க. அப்புறம் திருச்சி சிறையிலையும் அடைச்சிருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் இருந்த வேலூர் ஜெயில் இப்போ வரைக்கும் ஃபேமஸ். ஸோ அந்த வேலூர் ஜெயிலில் அடைச்சி வச்சிருந்திருக்காங்க. பெல்லாரி பெல்லாரி சிறையிலையும் அடைச்சி வச்சிருக்காங்க. இந்த வேலூர் சிறையில அவங்க அடைக்கப்பட்டிருந்த போது வேலூர் சிறையில அவங்க அடைக்கப்பட்டிருந்த போது அவங்க கருவுற்ற நிலையில இருந்திருக்காங்க. அப்போ அவங்க ப்ரெக் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ ஆங்கில அரசு அவங்கள வெளியில் அனுப்பி பிரசவத்துக்கு பின்னாடி திரும்ப பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இதுவும் ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஷின். கடலூர் அஞ்சலையம்மாள் எந்த சிறையில் இருந்தும்போது அவங்க கருவுற்ற நிலையில இருந்தாங்க அப்படின்றது இதெல்லாம் கேட்பாங்களான்னு சொல்லி நம்ம நினைப்போம், ஆனால் கேட்டிருக்காங்க அப்படின்றது உண்மை. ஓகேங்களா? ஓகே. தென் நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் அவங்க கலந்துக்கிட்ட போது அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தை முடிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணது முடிஞ்சு இருபத்தி ரெண்டுல முடிஞ்சு பேலன்ஸ் நெக்ஸ்ட் நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் இவங்க கலந்துக்கிட்டப்போ இந்த இந்த வேலூர் சிறையில் இருந்தது எந்த போராட்டம் அப்படின்றது கன்ஃபார்ம் தெரில. மேபி இது இதுக்கப்புறம் நடந்த போராட்டங்களாக இருக்கலாம். ஏன்னா இந்த நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் அவங்க தன்னுடைய ஒன்பது வயது மகளோட என்ன பண்றாங்கன்னா கலந்துக்கிறாங்க. ஸோ அவங்களையும் பிடிச்சது இல்லாமல் அவங்களுடைய மகளையும் பிடிச்சி என்ன பண்ணாங்க, ஜெயிலில் போட்டு வச்சுட்டாங்க. ஸோ காந்தியடிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நீல் சிலை அகற்றும் போராட்டத்துக்கு காந்தியடிகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருப்பார். இந்த இந்த போராட்டத்தில் யாரெல்லாம் கைது பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் பார்க்கறதுக்காக காந்தியடிகள் சிறைவாசிகளை சந்திக்க சென்ற போது அங்கே அந்த ஒன்பது வயது மகளை பார்க்குறாங்க. அந்த மகளுடைய பேர் அம்மா கண்ணு. இந்த அம்மா கண்ணு அப்படின்ற குழந்தை கடலூர் அஞ்சலை அம்மாளுடைய மகள் அப்படின்றத அறிந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். உங்களுடைய மகளை நீங்கள் இங்கே சிறையிலேருந்து கஷ்டப்பட வேணாம், நான் என்ன பண்ணுறேன், நான் அவங்கள வார்தா ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அவங்கள நான் படிக்க படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. அங்கே போய் அவங்க வந்து அம்மா கண்ணு அப்படின்ற பேரை லீலாவதி அப்படின்னு சொல்லி மாற்றி காந்தியடிகள் அந்த கடலூர் அஞ்சலை அம்மாளுடைய பெண்ணை அவர் தான் படிக்க வைக்கிறாரு கடல் வார்தா ஆசிரமத்துக்கு கூட்டு போய். ஓகேங்களா. தென் காந்தி கடலூருக்கு வராரு ஒரு முறை. காந்தி ஒரு முறை கடலூருக்கு வந்தபோது அஞ்சலை அம்மாள் பெரிய பேச்சாளர், ரொம்ப புரட்சிகள் புரட்சிகரமாக பேசக்கூடியவங்க. அப்போ கடலூர் அஞ்சலை அம்மாள் ரீசெண்டாக நமக்கு ரொம்ப முக்கியமான நபராக இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த காந்தி ஒரு முறை கடலூருக்கு வந்தபோது அவரை சந்திப்பதற்கு கடலூர் அஞ்சலை அம்மாளுக்கு அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு தடை போட்டிருக்காங்க. அந்த தடை மீறி காந்தியை நான் சந்தித்தே தீர்வேன் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ஒரு பர்தா வேடம் அணிந்து குதிரை வண்டியில காந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்றிட்டு போயிருக்காங்க. காந்தியடிகளை நீங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆங்கில அரசு கடலூர் அஞ்சலை அம்மாளுக்கு தடை போட்டு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பர்தா வேஷம் போட்டு குதிரை வண்டியில காந்தியடிகளை ஏற்றிட்டு போய் என்ன பண்ணியிருக்காங்க, சந்திச்சு மீட்டிங் பண்ணி பேசிட்டு வந்திருக்காங்க. ஸோ காந்தி அஞ்சலை அம்மாளை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி கடலூர் அஞ்சலை அம்மாளை காந்தியடிகள் சொல்றாரு. அப்ப நார்மலா தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார்னு கூட சொல்லுவாங்க. ஆனா இங்க இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். தென்னாட்டின் ஜான்சி ராணி என காந்தி யாரை குறிப்பிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார, கடலூர் அஞ்சலை அம்மாள். இதுதான் இவங்க பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நடந்த முக்கியமான விஷயங்கள். கடலூர் அஞ்சலை அம்மாள் பத்தி கொஷின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க, வரக்கூடிய exams லேயே கேட்பாங்க. ஸோ நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா. Okay. Then Ambujathammal. So Cuddalore Anjalai அம்மாளும் அம்புஜத்தலா அம் அம்புஜத்தம்மாளும் உங்களுக்கு குழப்பக்கூடிய சான்சஸ் இருக்கு. ஸோ ரெண்டு பேரையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி தெளிவாக படிச்சுக்கோங்க. அம்புஜத்தம்மாள் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இவங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி மாதம் எட்டாம் தேதி சென்னை மாகாணத்துல தான் பிறக்கிறாங்க. இவங்க வீட்டிலேயே பல மொழிகள் பயின்றுக்கிட்டாங்க. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லி வீட்டில இருந்தே என்ன பண்ணிக்கிறாங்க, நாலு லாங்குவேஜ் கத்துக்கிறாங்க. நாலு லாங்குவேஜ் வீட்டில இருந்தே கத்துக்கிட்டாங்க. இவங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டுப்பாடுகள் மிகுந்த ஒரு குடும்பம் தான். ரொம்ப கட்டுப்பாடுகள் மிகுந்த ஒரு குடும்பத்தில இருந்து தன்னை விடுவிச்சு கொண்டு என்ன பண்றாங்க, பொது வாழ்க்கைக்கு வராங்க. அப்ப கட்டுப்பாடுகள் மிகுந்த குடும்பம்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா அவங்க குடும்பம். அதுல இருந்து விடுவிச்சு நான் சுதந்திர போராட்டத்துல நான் ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லி ஈடுபட்டு வெளியே வந்து அவங்க சக்சஸும் ஆயிருக்காங்க. கஸ்தூரிபாய் இருக்காங்க இல்லையா, காந்தியுடைய மனைவியான கஸ்தூரிபாயுடைய எளிமையான தோற்றத்தால் கவரப்பட்டு இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, எளிமையா வாழ்ந்திருக்காங்க. இவங்களும் ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்தவங்க தான். வசதியான கட்டுப்பாடுகள் மிகுந்த குடும்பத்துல நான் இருக்கிறத விட நான் வெளியே வந்து என்ன பண்றேன், காந்த் கஸ்தூரிபாயுடைய தோற்றத்தினால கவர்ந்து நான் எளிமையாக வாழ்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் எளிமையாக வாழ்ந்தாங்க. பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இவங்களோடலாம் சேர்ந்து பெண்ணடிமைக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காங்க. இவங்களை பற்றியும் இருக்கு, நம்ம பின்னாடி பார்ப்போம். பாரதியுடைய பாடல்களை பாடி விடுதலை உணர்வை ஊட்டினாங்க. அப்போ இதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஏதாச்சும் முக்கியங்கள் இருக்கா, முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வேலூர் சிறையில் அடைச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணதுக்காக. அப்போ கதர் போராட்டம் நடக்குது, கதர் எல்லாரும் உடுத்துங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடக்குது, கதர் பரப்பும் விஷயங்கள் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் அந்த அந்நிய துணிகள் விற்கும் கடைக்கு முன்னாடி எங்கே போனாலும் என்ன நடக்குது, போராட்டம் நடக்குது. ஸோ அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக இவங்களை வேலூர் சிறையில் அடைச்சிருக்காங்க. இவங்களோட ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களோட எழுபதாவது ஆண்டு நினைவாக, எழுபதாவது வயசுல, அவங்களோட எழுபதாவது வயசுல அவங்களே ஒரு நூல் எழுதியிருக்காங்க, நான் கண்ட பாரதம் அப்படின்னு சொல்லி. நான் கண்ட பாரதம் அப்படின்னு சொல்லி அம்புஜத்தம்மாள் அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட எழுபதாம் ஆண்டு நினைவாக ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க இந்திய அரசு. பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தாமரை திரு விருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்புஜத்தம்மாளுக்கு இந்திய அரசாங்கம் அந்த விருது கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி. அப்ப காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள்னு சொன்னோன்னா நமக்கு எங்க போயிடும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம அம்மா கண்ணுக்கு போய் லீலாவதிக்கு போயிடும். அப்படி போகக்கூடாது. யாரு? காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள். அவங்களும் தத்தெடுத்து வளர்த்தாங்க தான். ஆனா ஸ்பெஷலா காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என செல்லமாக அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யார் தான் நமக்கு, அம்புஜத்தம்மாள் தான். ஸோ இதை நீங்க நல்லா பார்த்துக்கணும். குழப்பக்கூடிய ஏரியா, நிறைய exams ல கேட்ட ஒரு இடம். ஓகேங்களா? தென் சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். சீனிவாசன் அப்படின்றது யாருன்னா இவருடைய தந்தை. காந்தி இவங்களுடைய கொள்கை, இவங்களுடைய அரசியல் குருன்னு சொல்லலாம். ஸோ தன்னுடைய தந்தை மற்றும் காந்தி ரெண்டு பேரோட பெயரையும் சேர்த்து சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற ஒரு தொண்டு நிறுவனம் அமைச்சிருக்காங்க அம்புஜத்தம்மாள். இது இவங்களை பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா நிறைய பேரை பற்றி படிக்கிறோன்றப்ப நிறையா படிக்காமல் சிம்பிளான சோர்ஸ் வச்சு நம்ம ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிட்டு போகிறப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருக்க முடியும் அப்படின்றதுக்காக என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? Okay. Then doctor S Dharmambal. Doctor S Dharmambal, அப்போ பேர்லேயே இருக்குது, இவங்க ஒரு டாக்டர். என்ன டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சித்த மருத்துவம் பயின்ற ஒரு டாக்டர். சென்னையில் மருத்துவமனை தொடங்கியிருக்காங்க. சமூக சேவையில் அதிக ஈடுபாடு கொண்டவங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல எங்க பண்றாங்க இவங்க பிறக்கிறாங்க. எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கருந்தட்டான்குடி அப்படின்ற ஒரு இடம். டாக்டர் எஸ் தர்மாம்பாள் கருந்தட்டான்குடி தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல பிறக்கிறாங்க. இவங்க பெரியாருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவங்க. அவங்களுடைய பெரியாருடைய கொள்கைகள்ல ஆர்வம் கொண்டு அந்த கொள்கைகள்லாம் பரப்புற விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய exams ல கேட்ட ஒரு பாயிண்ட், இலவு வாரம் என்ற போராட்டத்தை நடத்தியவர். அப்ப இலவு வாரம் அப்படின்ற போராட்டம் நடத்தியவங்க யாரு? Doctor S Dharmambal. அப்ப இந்த இலவு வாரம்னா அது என்ன இலவு வாரம் அப்படின்ற போராட்டம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தமிழ் ஆசிரியர்களுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இல்லை, மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய அளவு சம்பளமும் கொடுக்கல, மதிப்பும் கிடைக்கல. ஸோ தமிழாசிரியர்களை ஏன் நீங்கள் இப்படி இழிவாக பார்க்குறீங்க, அவங்களையும் சமமாக நடத்துங்கன்னு சொல்லி ஒரு போராட்டம், தமிழாசிரியர்களை திரட்டி பண்ண போராட்டம் தான் இந்த இலவு வாரம் அப்படின்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தின் போது நமக்கு கல்வி அமைச்சராக இருந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா திரு அவினாசிலிங்கம் செட்டியார் தான். அப்போ இந்த அவினாசிலிங்கம் செட்டியார் நாற்பதுலலாம் நாற்பது வரைன்னு போட்டிருக்கோம். நமக்கு நாற்பதுலலாம் என்ன ஆயிடுச்சு, ஆட்சி கலைச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்த டைம்லேயே இவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். கல்வி அமைச்சர் திரு அவினாசிலிங்கம் செட்டியார். ஸோ இப்போ வரைக்குமே நம்ம பார்ப்போம் வித்யாலயா ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ கல்வி அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னா அவினாசிலிங்கம் செட்டியார். நிறைய விஷயங்கள் கல்விக்காக பண்ணியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு கல்வி அமைச்சராக இருக்கார் தமிழக வரலாற்றில். நம்ம பின்னாடி அந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள் பார்க்கும்போது இவரை பற்றி இன்னும் தெளிவாக பார்ப்போம். இந்த அவினாசிலிங்கம் செட்டியார் என்ன பண்ணியிருக்காங்க, தமிழாசிரியர்களையும் சமமாக நடத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீர்திருத்த உத்தரவு போட்டு இதை நடைமுறைப்படுத்தியிருக்கார். ஸோ இலவு வாரம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வேற என்ன உங்களுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வீர தமிழன்னை அப்படின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. இவங்க தமிழ் மொழிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் ஆற்றிய சேவைகளை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வீர தமிழன்னை அப்படின்ற பட்டத்தை கொடுத்துருக்காங்க டாக்டர் எஸ் தர்மாம்பாளுக்கு. வேற இவங்க பண்ண ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சென்னை பெண்கள் மாநாடு நடக்குது. சென்னையில பெண்கள் மாநாடு ஒன்று நடக்குது. அது யார் தலைமையில் நடக்குது? நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் நடக்குது. இந்த மாநாட்டில் தான் டாக்டர் எஸ் தர்மாம்பாள் என்ன பண்றாங்க, ஈவேராவிற்கு, ஈவே ராமசாமி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பெரியார் பட்டம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த பட்டம் மட்டும்தான் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா தியாகராஜ பாகவதர்னு சொல்லுவோம் இல்லையா, எம் கே தியாகராஜ பாகவதருக்கு ஏலிசை மன்னர் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்துருக்காங்க. தர்மாம்பாள் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப பெரியார்னு சொல்லி ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருப்பாரு, இருந்தாலும் ஒரு பட்டமா ஒரு மேடையில வச்சு சொன்னவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தன்னுடைய அறுபத்தொம்போதாவது வயசுல இறந்து போயிட்டாங்க. இதுதான் டாக்டர் எஸ் தர்மாம்பாள் பற்றி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகமாக படிச்சுக்கோங்க. தென் உங்களுக்கு முத்துலட்சுமி அம்மையார். ஸோ இந்த முத்துலட்சுமி அம்மையாரும் சரி, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உங்களுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் சரி, இவங்க ரெண்டு பேரை பற்றியுமே நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அது எங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்கிறேன். ஐஎன்எம்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். நம்ம பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஐஎன்எம்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த ஐஎன்எம் பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், தலைவர்கள் உருவாதலுக்கான கிளாஸஸ் போட்டிருப்போம். அதில் உங்களுக்கு என்ன இருக்காங்க, முத்துலட்சுமி அம்மையாரும் மூ மூலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் அங்கே உங்களுக்கு டேரெக்டாக வரதுனால அவங்கள பற்றின class நம்ம அங்கேயே போட்டிருக்கோம். அங்கே என்ன கண்டென்ட்ஸ் இருந்துச்சோ அதே கண்டென்ட் தான் இங்கேயே இருக்க போகுது. ஸோ class பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா அங்கே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஏன்னா நம்ம ஒரே கண்டென்ட்டை வச்சு நம்ம திரும்ப திரும்ப class எடுத்து அது வேஸ்ட்டு தான் இல்லையா? ஸோ அதுக்காக சொல்கிறேன்.
தென் ருக்மணி லட்சுமிபதி, இவங்களை பற்றி நம்ம அங்கே பார்க்கல, இங்கே பார்த்துப்போம். ருக்மணி லட்சுமிபதி அப்படின்றவங்க ரொம்ப முக்கியமான ஒரு பெண்மணி தான். என்ன இவங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவிலேயே உப்பு சத்தியாகிரகத்தில் கைது செய்யப்பட்ட முதல் பெண் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ருக்மணி லட்சுமி தான். அப்போ உப்பு சத்தியாகிரகம் பண்ணுறாங்க. உப்பு சத்தியாகிரகத்துக்காக உப்பை அள்ளியதற்காக அபராதம் கட்டிய சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யாரு இந்தியாவிலேயே? ருக்மணி லட்சுமிபதி. இவங்க பிறந்த வருடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சென்னையில தான் பிறக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டாக்டர் லட்சுமிபதி அப்படின்றவர். இவங்களுடைய கணவர் டாக்டர் லட்சுமிபதி அப்படின்றவர். இவர் ஒரு சிறந்த தேசியவாதியா இருக்கார். உப்பு வரியை எதிர்ப்பதற்காக, உப்புக்காக ஆங்கில அரசு வரி போடுறாங்க. அந்த உப்பு வரியை எதிர்ப்பதற்காக என்ன பண்றாரு, வீட்டு சமையல உப்பை புறக்கணிக்கிறார். நான் உப்பு வாங்கினா தானே உனக்கு நான் வரி கட்டணும், நான் உப்பே யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி உப்பை என்ன பண்றாரு, சமையல்ல புறக்கணிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தேசியவாதியா இருந்திருக்காரு இவங்களுடைய கணவர். ஸோ தான் நம்ம ருக்மணி லட்சுமிபதி உங்களுடைய கணவர் பேரையும் சேர்த்து சொல்றோம். ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூக சேவை மூலம் அரசியலில் நுழைஞ்சவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சென்னை சென்னையில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் மாதர் பிரிவுக்கு, மகளிர் பிரிவுக்கு இவங்களை தேர்வு பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். எம்ஏ அன்சாரி தலைமை தாங்கியிருப்பாங்க. சைமன் குழு எதிர்ப்பு தீர்மானம்லாம் நிறைவேற்றியிருப்பாங்க இல்லையா? அந்த மாநாடு ரொம்ப முக்கியமான மாநாடு. தென் இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல பாரிஸ்ல நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பாரிஸ்ல நடந்த உலக பெண்கள் மாநாட்டில் இந்திய பிரதிநிதியாக கலந்துக்கிட்டாங்க. அங்கே கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்திய விடுதலையின் அவசியம் பற்றி என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் பேசுகிறாங்க. பாரிஸ்ல நடந்த உலக பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அங்கே இந்திய பிரதிநிதியாக கலந்துக்கிட்டு அங்கே போய் இந்திய விடுதலையை பற்றி பேசுகிறாங்க. ஏன் அது முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க. தென் இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் நடக்குது இல்லையா? ராஜாஜி திருச்சியிலேருந்து ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்துக்கு போகிறாங்க. அந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் இவங்க கலந்துக்கிறாங்க ஒரு நபராக. மொத்தம் ராஜாஜி, என்எம்ஆர் சுப்பராமையனையும் சேர்த்து நூறு பேர், அவங்க ரெண்டு பேரையும் விட்டீங்க அப்படின்னா தொண்ணூத்தெட்டு பேர். ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கண்டென்ட் வந்து ஒரு ஒரு புக்லையும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. நூறுனும் இருக்குது, தொண்ணூத்தெட்டுன்னு இருக்குது. மொத்தமாக நம்ம கணக்கு பண்ணது நான் சொன்னதான் கரெக்ட், ஓகேங்களா? அப்போ ஒரு வருட சிறை தண்டனை கிடைக்கிது இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் இவங்க கலந்துக்கிட்டதுக்காக. இந்தியாவிலேயே உப்பு சத்தியாகிரகத்தில் கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி யாரு? இவங்க தான். அதே போல் அபராதம் கட்டிய பெண்மணியும் இவங்க தான். இவங்களோட இன்னொரு பெண் கலந்துக்கிட்டாங்க. அவங்க யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாயம்மாள் அப்படின்றவங்க. அவங்க யாரு? தாயம்மாள் அப்படின்ற ஒரு பெண்மணியும் இவங்க கூட கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது இன்னொரு முக்கியமான விஷயம். தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஏழு அப்போ வட்டமேஜை மாநாட்டெலாம் நடந்ததுக்கு அப்புறம் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து காந்திக்கு தீண்டாமை ஒழிப்பு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் புரியுது. ஸோ காந்தியடிகள் என்ன பண்றாரு, ஹரிஜன மேம்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது வரைக்குமே ஈடுபட்டிருப்பார். ஸோ இந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை ராபின்சன் பூங்கால, சென்னையில் இருக்கக்கூடிய ராபின்சன் பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல தீண்டாமை எதிர்ப்பு பிரச்சாரம் பண்றாங்க. அந்த பிரச்சாரத்தின் மூலமா ஹரிஜன மேம்பாட்டு நிதி அப்படின்ற ஒன்றை வசூலிக்கிறாங்க. கா அந்த கூட்டத்தில் அந்த தீண்டாமை எதிர்ப்பு பிரச்சாரத்தில் ஹரிஜன மக்களை மேம்படுத்துவதற்காக, தலித் மக்களை மேம்படுத்துவதற்காக ஒரு நிதி வசூலிக்கிறாங்க. அந் அப்போ தான் அணிந்திருந்த அந்த நகைகளை என்ன பண்றாங்க, கலட்டி வழங்குறாங்க நமக்கு ருக்மணி லட்சுமிபதி. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் முக்கிய தலைவர்களாக என்ன பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி சொல்லுவாங்க, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி என்ன பண்ணிடுவாங்க, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ தலைவர்கள் இல்லாத சூழலில் போராட்டம் எல்லா பக்கமும் ஒரு ஒரு மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க தலைவர்கள் இல்லாத சூழலில் இவங்க என்ன பண்ணுறாங்க, கூட்டங்களை கலந்து கொண்டு தலைமை தாங்கி இவங்க பேசி மக்களை வழிநடத்துகிற விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நடந்த சென்னை அரசியல் மாகாண மாநாட்டுக்கு ருக்மணி லட்சுமிபதி தலைமை தாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இறந்துட்டாங்க. இது ருக்மணி லட்சுமிபதி பற்றி சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வைமு கோதைநாயகி அம்மாள், இவங்களை பார்த்துட்டு இன்னைக்கு வகுப்பு முடிச்சிருவோம். பேலன்ஸ் இருக்கக்கூடியவங்களை நம்ம அடுத்து வரக்கூடிய வகுப்புல இன்னொரு பார்ட்டாக பார்த்துட்டு ரெண்டு பார்ட்டில் இந்த விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றத பார்த்தோம், ஓகேங்களா. வைமு கோதைநாயகி அம்மாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று டிசம்பர் ஒன்று ட்ரிப்ளிகேன் திருவல்லிக்கேணியில் பிறக்கிறாங்க. பாரதி வீட்டுக்கு எதிர் வீட்டு வரிசையில இவங்க வீடு அமர்ந்துருந்துச்சான். அப்போ பாரதியோட வீட்டுக்கு ஆப்போசிட் வீட்டு வரிசையில என்ன இருந்திருக்கு, வைமு கோதைநாயகி அம்மாளுடைய வீடு இருந்திருக்கு. தந்தை, இவருடைய தந்தை பாரதிகிட்ட கூட்டு போய் இதுதான் என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லி அறிமுகம் பண்றாங்க. பாரதியார் வந்து நான் ஒரு பாட்டு சொல்றேன், அந்த பாடி காட்டுறியான்னு சொல்லி அவரு பாடி காட்ட, அவர் சொல்லி காட்ட, இவங்க என்ன பண்றாங்களாம், வைமு கோதைநாயகி அம்மாள் ஜேப்பெருகி குட்டடா அப்படின்ட்டு அந்த பாடலை பாடி பாரதிட்ட அறிமுகமாகறாங்க. பாரதியார் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாரு, நல்லா பாடுறாங்க, சூப்பராக பாடுறீங்க அப்படின்னு சொல்லி பாடல் பாடுறதுல இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வளர்த்து விடுறாரு பாரதியார். வைமு கோதைநாயகி அம்மாள் பாரதியின் பாடலை பரப்பிய முன்னோடி பெண்மணிகள்ல இவரும் ஒருத்த இவங்களும் ஒருத்தவங்க. சுதேசமித்திரன் இதழில் துணை ஆசிரியர். அப்போ சுதேசமித்திரன் பாரதியாருடைய அந்த சுதேசமித்திரன் இதழில் பாரதியார் ஆசிரியராக இருந்திருப்பார் இல்லையா, ஸோ அந்த இதழில் இவங்க துணை ஆசிரியராக இருந்திருப்பாங்க. இவருடைய கணவர், இவங்களுடைய வைமு கோதைநாயகியுடைய கணவர் பார்த்தசாரதி அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, சாரி இவங்களுடைய கணவர் யாருன்னா பார்த்தசாரதி. ஸோ வைமு கோதைநாயகி அம்மாளும் பார்த்தசாரதியும் என்ன பண்றாங்கன்னா, ஜாலியன் வாலாபாக் சம்பவம் நடக்குது இல்லையா, அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப மனம் உடைஞ்சு போய் கோபம் அடைஞ்சு போய் என்ன பண்றாங்க, தன்னுடைய அந்நிய துணிகள் எல்லாம் தெருவில் எரிந்து தெருவில் போட்டு எரிச்சு கதர் ஆடையை உடுத்தி இனிமேல் நாங்கள் கதர் தான் அணிய போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ பார்த்தசாரதி இவங்களும் சரி வைமு கோதைநாயகி அம்மாள் ரெண்டு பேருமே கதர் மேம்பாட்டுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணமாக இருந்த சம்பவம் ஜாலியன் வாலாபாக் சம்பவம். மேடைகளில் பேச தொடங்குறாங்க, ரொம்ப ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலூரில் வேலூரில் ராஜாஜி வேலூர் தான் ராஜாஜி ஒரு கூட்டத்தில் க கலந்துக்கிறாரு. அந்த கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா வைமு கோதைநாயகி அம்மாள் பேசுகிறாங்க. அதை கேட்ட ராஜாஜி, அதை கேட்ட அப்போ தான் ராஜாஜி பார்க்குறாரு, அவங்களுடைய பேச்சை கேட்குறாரு. கேட்ட ராஜாஜி என்ன பண்ணுறாரு, நம்ம வைமு கோதைநாயகி அம்மாள்கிட்ட போய் நான் செல்ற இடங்களெல்லாம் இனிமேல் நீங்கள் வந்து பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஷார்ப்பாக சொல்லிட்டு போறாரு. அதன்படி அவங்களும் அவர் போன இடத்துலலாம் போய் பேசியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சென்னை கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஆங்கில ஆட்சியை எதிர்த்து ஊர்வலம் நடத்திருப்பாங்க சென்னையில். ஸோ அப்போ தேசிய பாடல்களை பாடிட்டு உணர்ச்சி பொங்குற மாதிரி விஷயங்கள் பண்ணதுனால அவங்கள ஆறு மாதம் சிறையில் அடைச்சிருப்பாங்க. சிறையில் இருந்தப்போ இவங்க ரெண்டு நாவல்கள் எழுதியிருப்பாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ சோதனையின் கொடுமை, உத்தம சீலன் அப்படின்ற இந்த இரண்டு நூல்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோதனையின் கொடுமை, உத்தம சீலன் அப்படின்ற இந்த இரண்டு நூல்களையும் எழுதியவங்க யாரு? யாரு? நமக்கு வைமு கோதைநாயகி அம்மாள். எப்ப எங்க எழுதியிருக்காங்க? ஜெயிலில் இருந்தப்ப எழுதியிருக்காங்க அப்படின்றது இன்னொரு முக்கியமான விஷயம். தென் இவங்களுடைய இதழ் பணி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜெகன்மோகினி அப்படின்ற ஒரு இதழும் நந்தவனம் அப்படின்ற ஒரு இதழும் நடத்தியிருக்காங்க. இந்த ஜெகன்மோகினின்ற இதழ் தன்னுடைய கதைகளை வெளியிடுவதற்காகவே தனியாக நடத்தியிருக்காங்க. நந்தவனம் அப்படின்ற இதழ் பெண்கள் எழுதி அனுப்புனாங்க அப்படின்னா அதை பரப்புறதுக்காக, பெண்கள் எழுதின விஷயங்களை பரப்புறதுக்காக, அச்சிட்டு விற்பதற்காக உருவாக்குன ஒரு இதழ் தான் நந்தவனம் அப்படின்ற ஒரு இதழ். அப்போ இந்த ரெண்டு இதழ், இதுலையும் இந்த ஜெகன்மோகினி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு இதழாக பார்க்கப்படுகிறது. விடுதலைக்கு பிறகு மகாத்மாஜி சேவா சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கி ஒரு தொண்டு நிறுவனமாக அதை நடத்திட்டு வந்திருக்காங்க வைமு கோதைநாயகி அம்மாள். இதுதான் உங்களுக்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றதுல பார்ட் ஒன். ஓகேங்களா? Then next வரக்கூடிய வகுப்புல மொத்தம் ஒரு பத்து பதினோரு பக்கம் தான், இன்னும் ஒரு ரெண்டு பக்கம் தான், ரெண்டுலேருந்து ரெண்டரை பக்கம் தான் உங்களுக்கு என்ன பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு கிளாஸில் உங்களுக்கு அதையும் முடிச்சுட்டு இந்த விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றதும் முடிச்சிட்டோம்னா, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்றதும் முடிச்சிட்டோம்னா நமக்கு என்ன ஆயிரும்னா, இது எல்லாமே ஆக்சுவலாக ஒரே ஒரே ஓரியன்டான ஒரு டாபிக்னு சொல்லலாம். இது மூணும் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இதை சிம்பிளாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தனி டாப்பிக்காக சொல்லலாம். பின்னாடி வரக்கூடிய அந்த தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள், மாற்றங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு நீதி கட்சியிலிருந்து ஆட்சி முறைகள் பற்றி, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்க வரலாறு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பார்ட். நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி நம்ம அந்த யூனிட் சிக்ஸை எப்பயுமே உங்களுக்கு நிறைய விதமாக பிரிக்கலாம். அப்படி ஒரு விதமாக பிரிக்கக்கூடியது இது ஒன்று. இதோட நம்ம இந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு பார்ட் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த class முழுக்க முழுக்க புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல இன்னொரு வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.